ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து கேக்கு செய்யலான்னு சொல்லிட்டு க்ரீம் எல்லாம் ரெடி பண்ணுறேன். கேக்கு ரெடி பண்ண வச்சாச்சு. வாங்க பார்க்கலாம். க்ரீம் ரெடி பண்ண வச்சிருக்கு. அப்புறம் வந்து கேக்கு பண்ண வச்சிருக்கி. கேக் வந்து ட்ரே இல்லை, அதனால வந்து நான் இதிலே பண்ணிட்டேன். அரை கிலோ, கால் கிலோவா அரை கிலோ தான் இருக்கு. ரெண்டு கேக்கு உள்ள ஒரு பாத்திரம் இருக்கா, அது வேகலை. கேக்கு நல்லா வந்திருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தேன்னு சொன்னா நடுவில் குழி விட்டுருக்கி. முன்னாடி இதை வந்து கட் பண்ணலாம் ஃபர்ஸ்ட். இப்போ வந்து கேக்கு ரெடி ஆயிட்டு. டான் டடாய். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, ஓகேயா? ரெண்டு கேக்கும் ரெடி ஆயிட்டு நாங்கள் வீட்டில் சாப்பிடுறதுக்கு எப்படியோ என்னால் முடிஞ்ச டிசைன். எனக்கு வந்து டிசைனே போட தெரியாது, எப்படியோ கேக்கு செஞ்சியாச்சு. க்ரீமும் செமையாட்டு அழகாட்டு வந்துச்சு வேற. கேக்கு நல்லா இருக்கும்னு நம்புதேன், சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். ஆனால் நல்லா தான் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.